உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உங்களை வாழ வைக்குதுன்னு ஒரு கண்டுபிடிப்பு வேணும். இப்ப குருன்னு வச்சுக்கங்களேன், யாரையுமே மதிப்புக்குரியவங்களா பேசணும். நீங்க லக்கியா மாறுறதுக்கு மந்திர சொல் உங்களுக்கானதை கரெக்டாக பயன்படுத்தணும். அவர் சொன்னாரு நானும் சொன்னா அது தப்பா போயிடும். ஸோ அதனால மந்திர சொல் ஒன்று. நம்பர் 2, மந்திர ஸ்நேகம். அந்த மந்திர ஸ்நேகம் அவரை பார்த்ததிலிருந்து வேற லெவல். அது அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். எனக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்கு. உங்களுக்கு சூட்டபிளான ஸ்தலம்னு ஒன்று இருக்கு. இப்போ சுருக்கமாக சொல்ல போனால் மேசம் அப்படிங்கிற ராசிக்கு சுகர் நாடி பார்க்குறவங்க இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மந்திர வார்த்தை, மந்திர ஸ்நேகம், மந்திர ஸ்தலம். அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசிட்டே இருக்கும். அப்புறம் நீங்களும் லக்கி ஆகிக்கலாம். அவர் ஒரு ஸ்டிச்சர் பாயாக சேர்ந்தார். இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஜிஎம் இருக்கார். ஒரு 60 டாக்டர்ஸை வேலை வாங்குறார். காரணம் என்னன்னா அந்த மந்திர வார்த்தை, மந்திர ஸ்தலம், அந்த மேட்ச் ஆயிடுச்சு அவருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா பிரபல ஜோதிடர், அது மட்டும் இல்லாம பல தொலைக்காட்சிகள்ல இவருடைய நிகழ்ச்சிகளையே நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம பல அரசியல்வாதிகளுக்கா இருக்கட்டும், சினிமாவில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ்களுக்கா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல ஜோதிடத்துறையா இப்போ வரைக்குமே இவருடைய பங்கு பெரிதாவே இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம நல்ல நேரம் நாகராஜ் அவர்கள் கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
உங்களை பார்த்தோன்னே ஒரு பாசிட்டிவ் வைப்பா இருக்கு சார் எனக்கு. ஆக்சுவலா எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க பிறக்கும்போது நான் இந்த நட்சத்திரத்துல பிறக்கணும், இந்த ராசியில பிறக்கணும், இந்த ஜாதக அமைப்புல பிறக்கணும்னு யாருக்கும் எந்த ஆசையும் கிடையாது. ஆனா அவங்கவுங்க வளரும் போது எல்லாருக்குமே ஒரு மகனா இருக்கட்டும், ஒரு மகளா இருக்கட்டும், ஒரு ஆண் பெண் யாரா இருந்தாலும் நான் லக்கியா இருக்கணும், நான் ஒரு
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கே சொல்கிற மாதிரி இருக்கு. நான் லக்கியாக மாறணும்.
சரி சார், எனக்கு ஓகே சார், நான் லக்கியா மாறணும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களும் லக்கியா மாறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அவங்க எப்படி லக்கியா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா நிறைய விஷயங்களை பேச போறோம்.
அதிர்ஷ்ட காற்று எனக்கு எப்போ வீசும்? அது ஒரு கேள்வி.
அப்படி கூட சொல்லலாம் சார்.
நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, என் வாழ்க்கையில் எப்போ சார் அதிர்ஷ்ட காற்று வீசும்? நம்ம இந்த ஆட்டோவில் போவோம், கால் டாக்ஸியில் போவோம், என்னை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, நல்ல நேரம் நாகராஜ் சார், வணக்கம் சார், உங்களை பார்த்துருக்கோம், எல்லா டிவிலையும் பார்த்துருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அது கேட்கும்போது சந்தோஷமான விஷயம்தான். பட் எப்போ அதிர்ஷ்ட காற்று வீசும் அப்படின்னா, இதில் 2 பேர் இருக்காங்க.
வீசும்.
ஒன்று அதிர்ஷ்டத்தை தக்க வச்சுக்கிறவங்கன்னு ஒன்று, அதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும்.
ம்
அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக்கிறவங்கன்னு ஒன்று. சில பேர் சொல்லுவாங்க முயற்சி செய்யாமல் ஒன்றும் கிடைக்காது அப்படின்வாங்க. அது உண்மைதான்.
ம்
அது அந்த முயற்சிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா 3 விஷயத்தில் பார்க்கலாம்.
மந்திர வார்த்தைன்னு ஒன்று இருக்குது. அது என்னங்க மந்திர வார்த்தைன்னா ஏதாவது ஓம் கிரி அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சொல்ல திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அண்ணே வணக்கண்ணே, சொல்லுங்கண்ணே, ஆமாண்ணே அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டே இருப்பார். அப்புறம் ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ஒரு சிலர் அந்த வார்த்தை தான் உங்களை வாழ வைக்க போகுது.
ம்
அக்கான்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்தியார சொல்லுங்க அப்படிம்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களை வாழ வைக்குதுன்னு ஒரு கண்டுபிடிப்பு வேணும். இப்போ குருன்னு வச்சுக்கங்களேன், யாரையுமே மதிப்புக்குரியவங்களா பேசணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த மந்திர சொல் ஒருத்தர் யூஸ் பண்ணும்போது அந்த சொல்லே அவங்கள வாழ வச்சிரும்.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா வாங்க தெய்வமே அப்படிம்பாங்க. ஆமாம், பார்த்துருப்போம் நம்ம நிறைய.
பார்த்துருப்போம்.
இது நம்ம நிறைய சினிமா இண்டஸ்ட்ரீஸில், அரசியலில், பொது வாழ்க்கையில் கூட சில பேர் பார்த்தீங்கன்னா வா குழந்தை எப்படி இருக்க அப்படிம்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த மந்திர சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறது.
பயன்படுத்துகிறோம்.
ஸோ நீங்கள் லக்கியாக மாறுறதுக்கு மந்திர சொல் உங்களுக்கானதை கரெக்டாக பயன்படுத்தணும். அவர் சொன்னார் நானும் சொன்னால் அது தப்பாக போயிடும். ஸோ அதனால் மந்திர சொல் ஒன்று. நம்பர் 2 மந்திர ஸ்நேகம். அது என்னங்க மந்திர ஸ்நேகம் அப்படின்னா அதுதான் இந்த பொருத்தம் பார்க்கறது.
இந்த ஸ்நேகம். ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு மட்டும்தான் பொருத்தம் பார்ப்பாங்க. நிறைய பேர் இல்லை, எல்லாருமே. ஸ்நேகம். சில பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் நான் தொழிலில் பார்ட்னராக அவரை வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், அவர் ஜாத்தியும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பார்த்து
இதுதான் புத்திசாலித்தனம்.
ம்
நம்ம கார் டிரைவர் முதல் கொண்டு, நம்மளுடைய சமயக்காரர் முதல் கொண்டு, நம்மளுடைய வேலை செய்கிறவங்க முதல் கொண்டு, நம்ம கூட நட்பாக பழகிறவங்க, இந்த மந்திர சிநேகம். சும்மா சொல்லுவாங்க சில பேர் ஒரு பெரிய டைலாக் சொல்லுவாங்க, அவரை பார்க்குற வரைக்கும் சோத்துக்கே வழி இல்லைங்க, அவரை பார்த்ததுக்கு அப்புறம் சோறு திங்கவே நேரம் இல்லை அப்படிம்பாங்க.
அவரை பார்த்தாதான்
இந்த டைலாக் எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மந்திர சிநேகம் அவரை பார்த்ததுலேருந்து அப்படியே வேற லெவல். அது அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். எனக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஒருத்தரை பழகுனேன், அவரை பழகுனதுக்கப்புறம் என் லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. அப்போ இந்த மந்திர சிநேகம் கரெக்டாக உங்களுக்கு அது மேட்ச் ஆயிடுச்சுன்னா, அது மனைவி கூட சில பேர் சொல்லுவாங்க, அவருக்கு என்ன கல்யாணம் வந்த நேரம் வேற லெவல் போயிட்டாரு அப்படின்னா. என் கூட ஒருத்தர் சொன்னார், அண்ணா நேற்று ராத்திரி வரைக்கும் நான் தானே அவர் டீ காசு கொடுத்தேன், உண்மை நடந்த உண்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலைல மாவட்ட செயலாளர் ஆனார், அவருக்கு டீ குடிக்கவே நேரம் இல்லைங்க. இந்த மந்திர சிநேகம் it is not a, அது ப்ராக்டிக்கலாக பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு சரியான சிநேகத்தை தேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட காத்து வீசும். இது ரெண்டும் இருந்தால் போதுமா சார்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் மந்திர ஸ்தலம்.
ம்
இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சில பேர் பாருங்க, உள்ளூரில் 10 காசுக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க, அவனா அப்படிமா.
ம்
வெளியூர் போய் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிடுவான், பார்த்தீங்கன்னாலே வேற லெவலாக இருக்கும். சென்னையில் பொழைக்காதவன் உள்ளூரில் போய் பொழைச்சவனு இருக்கான். என்னடா மெட்ராஸ்லேயே வாழலையா நீ அப்படின்னு கேட்பான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் வந்துடுவான்.
வந்துடும்.
ஸோ இதுக்கு தான் மந்திர ஸ்தலம். இந்த மந்திர ஸ்தலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு பாருங்கள், ஒரு குழந்தை பிறக்கிறது கூட ஒரு ஊரில் போயிட்டு வந்தால், எப்பா மதுரைக்கு போயிட்டு வாப்பான்னு ஒரு இவர் குறிச்சு கொடுப்பார் ஜோசியர். மதுரையில் கொஞ்ச நாள் இருந்துட்டு குழந்தை பெற்றுட்டு வாங்க பாரு. இந்த மாதிரி மந்திர ஸ்தலம், அந்த மாதிரி உங்களுக்கு சூட்டபிளான ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. இப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் மேசம் அப்படிங்கிற ராசிக்கு சூட்டபிளாக இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு மாற்றப்படும். ஸோ என்னை பொறுத்தளவில் என்னோட அனுபவத்தில், என்னோட கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அனுபவம், இதில் என்ன சொல்கிறது, எல்லா டிவிலையும் என்னை பார்த்து நல்ல நேரம் நாகராஜ் அப்படின்னு தெரியாதவங்களே இல்லை. அதில் நான் சொல்லக்கூடிய 3 வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திர வார்த்தை, அது கண்டிப்பாக உங்களை மாற்றும். எந்த வார்த்தை உங்களை வந்து மேலே தூக்க போகுது, அந்த வார்த்தை பேஸ் பண்ணக்கூடிய பிளானட்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் 30% ஜெயிச்சாச்சு. செகண்ட், மந்திர சிநேகம் 80% ஜெயிச்சாச்சு. அவன் உங்களுக்காக உயிரே கொடுப்பாங்க. ஏப்பா அந்த ஒருத்தர் அறிமுகப்படு ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? காலில் விழுந்து கேட்டால் கூட இல்லைங்க அவர் நல்லா பழகுறாரு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அனுபவம் இருக்கும் நிறையா. ஒரு பேர் சொல்ல மாட்டாங்க, அவர் கூட நெருங்கி பழகுவாங்க. அவர் மற்றவங்களுக்கு யாருக்கும் பழ, ஆனால் அவர் அப்படிப்பட்ட கேரக்டர். ஸோ மந்திர சிநேகம் அது எப்படி தெரியுமா? அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்காக கடன் வாங்கி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். அவன் வட்டி கட்டுறதை கூட இல்லைப்பா என் சொந்த காசு அப்படின்னு சொல்லுவான். கேட்கும் போதே கண்ணில் தண்ணி வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்நேகம் அமைஞ்சிட்டா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அடுத்தது மந்திரஸ்தலம், அது ஒரு அற்புதமான விஷயம். இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? சுகர் நாடியில் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. சுகர் நாடி பார்க்குறவங்க இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மந்திர வார்த்தை, மந்திர சிநேகம், மந்திரஸ்தலம். அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா அப்புறம் உங்கள் லைஃப்பில் வேற என்ன, அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசிட்டே இருக்கும். அப்புறம் நீங்களும் Lucky ஆகிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருதா, நான் சார் எனக்கு கண்டிப்பாக சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா சார்.
ஸோ இதுதான் சீக்ரெட்.
ஓகே சார்.
இதைத்தான் எல்லா பேரும் நிறைய பேர் என்னென்னா அவங்கவுங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு.
ம்.
இப்போ பாருங்கள், தவம் எங்கே வேணாலும் பண்ணியிருக்கலாம். புத்தர் எல்லா இடத்துலையும் போதி மரம்னு இருக்குது.
போதியமா இருக்கு.
ஏன் அவர் அங்கே போகிறாரு? அந்த போதி அந்த மரத்துக்கு தான் போகிறார். அந்த கயாவில் தான் அவருக்கு அந்த மந்திர ஸ்தலம். இதுக்கு ஒரு பாயிண்ட்டு. மந்திர வார்த்தை ஏற்கனவே சொல்லிட்டேன். மந்திர சிநேகம் அதுக்கும் சொல்லியாச்சு. ஸோ அதனால the spiritual point of activation by word, by place, by friendship definitely will get a good success.
கண்டிப்பா. இதுக்கெல்லாம் வந்து ராசி நட்சத்திரம் இவங்களுக்கு தான் வந்து இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
Every one, every human.
Okay.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லா ஹியூமனுக்கும் அது ஒத்து வரும். அதில் வந்து நிறைய பேர் அனுபவிச்சவங்களுக்கு அது நல்லா புரியும். இப்போ நான் பேசுறது யாருக்கு புரியும்னா, அந்த மரியாதைக்குரியவர்களாக பார்ப்பாங்க. அதாவது அண்ணே நீங்கள் கொடுங்கண்ணே அப்படின்னா, சில வேலைக்காரன் வந்து ஒரு கம்பெனியில் சேருவான், அவன் ஜிஎம் லெவலுக்கு போயிடுவான்.
எப்படி? ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவனை சொல்கிறது சரின்றாங்க. அந்த ஜிஎம் எம்டி அவர் சொன்னாதாப்பா கேட்பார்.
ம்.
எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனுபவம்.
ம்.
ஒருத்தர் வந்து ஸ்ட்ரெச்சர் பாயாக சேர்ந்தார்.
ஓ.
எயித்து தான் படிச்சிருக்காரு. அவரை வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்டார், நீங்கள் பேசாமல் வேலைக்கு போயிருங்க, ஒரு தொழில் செஞ்சு நஷ்டமாகி வந்தார், நீங்கள் தொழிலுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கள் வந்து வேலைக்கு போயிடுங்கன்னு.
லாய்க்கு இல்லை.
வேலைக்கு போய் எப்படிங்க உருப்பட முடியும்? இன்றைக்கி எல்லாருக்கும் அது ஒரு கேள்வி இருக்குது, வேலைக்கு போய் எப்படிங்க சம்பாதிக்க முடியும்?
கேள்வி இருக்கு.
ஆனால் வேலைக்கு போய் சம்பாரித்து அவர் ஒரு ஸ்டிச்சர் பாயாக சேர்ந்தார். இன்றைக்கி அந்த ஹாஸ்பிட்டலில் ஜிஎம் இருக்கார்.
ஓ, 8th class தான் படிச்சேன்.
எஸ், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 டாக்டர்ஸை வேலை வாங்குறார். அப்புறம் பக்காவாக இருக்கார். அவர் படிக்கலைன்னு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. எம்டி சொல்லுங்க, ரைட், ஓகே, எம்டி ப்ரோக்ராம் இவர் தான் டிசைட் பண்ணுறார், சேர்மேன் ப்ரோக்ராம் இவர் தான் டிசைட் பண்ணுறார்.
ஓ,
காரணம் என்னன்னா அந்த வார்த்தை, அந்த மந்திர வார்த்தை, மந்திரஸ்தலம், அந்த மேட்ச் ஆயிடுச்சு அவருக்கு. அவர் அங்கே விட்டு போகிறதில்ல. அவருக்கு சொந்த வீடு, அவர் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லாமே செஞ்சு இன்னைக்கு அவர் நல்லா இருக்கார். காரணம் அதை கரெக்டாக இந்த மூணையும் ஃபாலோ பண்ணது தான். ஸோ இதை யார் பயன்படுத்தினாலும் வெற்றியாளர்களின் புத்தகத்தில் இந்த மூன்றும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். எந்த புத்தகத்திலையும் அது இருக்கும். ஒரு ஸ்நேகமே எனக்கு கிடைக்காதுங்க, நான் ஜெயிச்சேன்னு சொன்னால் ஆளே இல்லை, நான் பேசுகிறதே ஏட்டிக்குட்டியாக தான் பேசுவேன், ஆளே இல்லை.
சரி. ஆளே இல்லை.
ஒரு இடம், எந்த இடத்துக்கும் ஒரு இடம் வேணும், வைப், அது கிடைச்சிட்டா வெற்றியாளர்கள்.
மந்திர சிநேகத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு.
சொல்லும் போதே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல, மந்திர ஸ்நேகம்.
சிநேகம்.
ஸ்நேகம்ங்கிறதுக்கு ஒரு வசீகரம் இருக்குது. மந்திர ஸ்நேகம்ங்கும்போது நமக்காக தான் பிறந்தவங்க, நம்மளை வாழ வைக்க அவன் தான் பிறந்திருக்கான்.
பிறந்தவன் அப்படின்னு தோணும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய நேயர்கள் வந்து உங்ககிட்ட பார்க்கணும்னு நினைச்சா உங்களுக்கு டைம் இருக்காது சார்.
ஆமாம்,
ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்காக ஒரு சின்ன சின்ன டிப்ஸ், இந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து நீங்கள் ஃப்ரெண்டாக சேர்த்துக்கலாம் அப்படின்னா என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுப்பீங்க சார்?
வெரி குட் கொஸ்டின். உண்மையாகவே ஹார்ட் பாட்டத்துலேருந்து ஒரு கொஸ்டின் வரணும்னா அப்படி தான் வரும். மந்திர ஸ்நேகம், the word is very powerful word. இந்த மந்திர ஸ்நேகம்ங்கிறது அன்கம்பேரபிள். இந்த உலகத்திலே சொல்லுவாங்க, நல்ல நண்பன் ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா அவன் வாழ்க்கையில் அவன் லெவலே வேறு.
வாழ்க்கை.
ஆனால் அமையறதில்லை, நிறைய பேர்த்துக்கு அமையறதில்லை. அமைச்சிட்டாங்கன்னா அப்புறம் அது வந்து ஒரு துளி கண்ணீர் கூட கடவுள்கிட்ட, சாமி அவர் நல்லா இருக்கணும். இது வந்து குருநாதர்களுக்கு கூட அமையும், பெரிய பெரிய மகான்களுக்கு கூட. அதாவது ரமண மகரிஷி உட்கார்ந்துருக்காங்க, கதவை திறக்கிறாங்க, கதவை தட்டுறாங்க, கதவை திறக்கிறாங்க. அருணாச்சலம் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு அருணாச்சலத்திலிருந்து. இந்த வேர்டை அவர் லைஃபே மாற்றி போட்டுருச்சு.
ம்.
என்னடா இந்த வார்த்தை கேட்டோன்னே ஏதோ ஒரு மாதிரி இருக்கே. இந்த வார்த்தை தான் முதல் வார்த்தை, அருணாச்சலம். அருணாச்சலம், நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படி அந்த வைப், the word, நான் அதான் சொல்றது அந்த வேர்டு. அப்புறம் அவருக்கு ஸ்தலம் திருவண்ணாமலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மந்திர ஸ்நேகம், அவருக்கு ஒரு நல்ல நண்பர்கள். அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் அவருக்கு அவர் எதுக்காக பிறந்தாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். அந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் பெரும்பாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் 6வது ராசி 8வது ராசி. இப்போ மேச ராசிக்காரங்க 6வது ராசி, கன்னி ராசி, அப்புறம் துலா ராசி.
பெரும்பாலும் என்னை பொறுத்தளவில் துலா ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ராசி, எல்லாருக்குமே வந்து சூட் ஆகிற ராசி, அது ஓகே ஆகிடும். மேச ராசிக்கு கன்னி ராசியும் விருச்சக ராசியும் அவாய்ட் பண்ணும். என்ன அவாய்ட் பண்ணும்?
அவாய்ட் பண்ணணும்.
இந்த திருமணம் செய்யும்போது என்ன கேட்பாங்கன்னா சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவாங்க. 6வது ராசி 8வது ராசி செலக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம பேசியிருக்கோம். பட் நெகட்டிவாக என்ன சொல்லணும்னா மேச ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்களுக்கும் விருச்சக ராசிக்காரங்களையும் அவாய்ட் பண்ணால் ஓகே. இப்போ பாருங்கள், 7வது ராசி துலா ராசி நட்பு வச்சுக்கலாம். ஆனால் இந்த சஷ்டாஷ்டகம்னா என்ன அப்படின்னு கேட்டால் மேக்சிமம் திருமண பொருத்தத்தில் அதை அவாய்ட் பண்ணுவாங்க. அது 6வது ராசிங்க வேண்டாங்க, அது 8வது ராசிங்க வேணாங்க. என்ன காரணம் தெரியுமா? 6th Lord and 8th லார்டில் தான் உங்களுடைய வேதை உட்கார்ந்துருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்டை நட்சத்திரம் தான் வேதையாக நிற்கும். இன்னொரு பெரிய ரகசியம், இந்த கர்மா அப்படி தான் கூப்பிடும். நமக்கு யாரை பிடிக்கும்னா அந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களை கூப்பிடும். என்ன சொல்லுங்க, அந்த பிள்ளையை தாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு. நிஜம். அது வந்து நம்ம ஈஸியாக பார்க்கலாம், மெசர் பண்ண. என்கிட்ட சொல்லுவாங்க, இல்லைங்க பொருத்தம் இல்லைங்கன்னா, இல்லைனாலும் அந்த பிள்ளை தாங்க சார் என் வாழ்க்கையில், இதெல்லாம் என் லைஃப்பில் உண்டு. இல்லைங்க அந்த பொண்ணு கட்டிட்டீங்கன்னா நீங்கள் இறந்து கூட போயிடுவீங்கம்பாங்க. ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவ கூட வாழலாம் சார், இப்படிலாம் சொன்னவங்க இருக்கான் என்கிட்ட. ஸோ அந்த மாதிரி அந்த வசீகரம் உன்னோட கர்மா அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கும்.
ம் ம் உட்காந்துருக்கும்.
அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த 3 பரிகாரம் வரும். எந்த பரிகாரம்? மந்திர சொல், ஒரு சொல்ல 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 சரியாயிடும். அப்புறம் ஒரு ஸ்தலத்தை சொல்ல சொல்ல சரியாயிடும். மந்திர ஸ்நேகம், நமக்கு என்ன புயல் வந்தாலும் என்ன சுனாமி வந்தாலும் தாங்கிக்கிறதுக்கு ஒரு நண்பனை தேர்ந்தெடுங்க. அது பெரிய சீன பெருஞ்சோராக நம்மளை காப்பாற்றும். சில பேர் பார்த்தீங்கன்னா, என்ன தலைவா என்னாச்சு, அவன் ஏன் எனக்கு கூப்பிட்றான், ஏய் உன்னை கூப்பிட சொல்ல நீ பார்த்துக்கோ, இந்த மாதிரி கிரெடிட் கார்டு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு கடன் பிரச்சனை, நண்பா சொல் நண்பா அப்படின்னு கேட்பான். அந்த கேட்க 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 அந்த நண்பன் சாதாரணமாக சொல்லுவான், சரி எனக்கு கூப்பிட சொல்ல நான் பார்த்துக்கிறேன்னு, அந்த பிரச்சனையை டீல் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய நடந்திருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெஸ் எடுக்க போவாங்க, ஏய் எங்கே போக அப்படின்னு அவங்க கேட்பாங்க. கேட்டோன்னே, ஏய் நீ அந்த கடைக்கு போ, அங்கே ஒருத்தன் இருப்பான், நீ போய் எடு, ஏய் நீ வரையா அப்படிம்பாங்க.
நல்லா இருக்கும்.
சில பேர் பாருங்கள், கூட போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா காஸ்டியூம் அவ்வளோ அழகாக அமைஞ்சிடும், பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கோம்.
அதனால தான் நிறைய பேர் கல்யாணம் நிச்சயதார்த்தத்துக்கு போகும்போது, ஏ அவளை கூப்பிட்டு போகலாம் வா, வரலேம்பாங்க. இல்லைப்பா எனக்கு நீ வந்தால் தான் எனக்கு கரெக்ட் ஆகும்.
வந்தாது.
அதுக்கு பேர் தான் the lucky friendship. அது கிடைச்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். நிறைய பேருக்கு வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி தான் அதிர்ஷ்டம் என் பக்கம் காத்து வீசாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை எப்படி தன்வசம் படுத்துறது அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய நேர்காணல் மூலயமா அவங்க எல்லாருக்குமே அது வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு செஞ்சு நம்மளோட நேயர்களுக்காக ஒரு நல்ல விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க.
அதான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பார்க்குற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்ட வார்த்தை கையில் கிடைக்கட்டும், அதிர்ஷ்ட நண்பன் கிடைக்கட்டும், அதிர்ஷ்ட ஸ்தலம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ்.
நன்றி சார்.